ஐயா ஓபிஎஸ் அவர்களோட நிலைமை என்ன? இது வந்து அவருக்கு வாழ்வா சாவா போராட்டம் மாதிரி தான். ஏடிஎம்கேல இருந்து பிரிந்து வந்த ஓபிஎஸ் வந்து இந்த தேர்தலில் கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும். தமிழ்நாட்டுல இத்தனை தொகுதியில பாராளுமன்ற எலெக்ஷன் நடந்தா கூட ஏன் ராமநாதபுரம் மாவட்டத்துல மட்டும் இவ்வளவு பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க? இதுக்கு முக்கியமான காரணங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா இது ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு வாழ்வா சாவா போராட்டம் மாதிரி தான். இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா அவர் வந்து ஜெயிச்சே ஆகணும். இல்லைன்னா அவர் இருக்கிற இடம் தெரியாம அழிக்கிறதுக்கு பல சதி திட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஓபிஎஸ் அப்படின்ற ஒரு நேம் கேண்டிடேட்ல இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல கிட்டத்தட்ட 5 ஓ பன்னீர் செல்வங்கள் நிக்கிறாங்க. ஏன்னா மக்களை குழப்புறதுக்காக இந்த மாதிரி ஒரு சதி திட்டம். ஏன்னா அவ்வளவுதான் இருக்கக்கூடாது, ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்சு போயிட்டாரு, இனி இதுல இருந்து தூக்கிறணும். ஆக்சுவலா இப்ப பிஜேபியோட சப்போர்ட்டா தான் ஓ பன்னீர்செல்வம் அவர் வந்து தாக்கு பிடிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ராமநாதபுரம் மாவட்டத்துல ஏன் இவ்வளவு பரபரப்பா பேசுறாங்கன்னா, பிஜேபி வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வழியா வந்து எப்படியாவது ராமநாதபுரம் மாவட்டத்துல கண்டிப்பா கால் பதிச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, பல சமுதாய மக்கள் இருக்கிற இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல யாரோட ஓட்டு யாருக்கு போக போகுது, யார் வந்து ஜெயிக்க போறாங்க? நான் போன வீடியோ ஒரு வீடியோல போட்டிருந்தேன், ஓட்டிங் பெர்சன்டேஜ் எல்லாம் வச்சு கண்டிப்பா இந்த பெர்சன்டேஜ் ஓட்டு இவங்களுக்கு விழுந்தா இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, பன்னீர்செல்வமா நவாஸ்கனியா. அதுக்கப்புறம் இருக்கிற இந்த ஜெயபெருமாள், நாம் தமிழர் கட்சி அவங்களாம் ஓட்டை பிரிப்பாங்களே தவிர மெஜாரிட்டியா வந்து அவங்களுக்கு வந்து போட்டிகளுக்குள்ள வரமாட்டாங்க. இப்போதைக்கு ரெண்டே கட்சிகள் தான். இதுல ரெண்டு பேத்துல யாரோட ஓட்டு யாருக்கு விழுகும், யாருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் போன வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து மேல அப்படியே ஐ பட்டன்ல இருக்கும், அப்படியே டச் பண்ணி போய் பார்த்துட்டு வரணும், பார்த்துட்டு வாங்க. சரி, யாருக்கு அதிகமா இருக்கு? நான் போன வீடியோல போட்டிருந்ததை வச்சு நவாஸ்கனி அவர்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு தோணுது. அதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ நான் இந்த வீடியோ போட்டேன்னா இதுக்கு கீழே வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து கண்டிப்பா பயங்கரமா வெற்றி பெறுவாரு அதிக ஓட்டு வித்தியாசத்துல அப்படின்ற மாதிரி எனக்கு கமெண்ட்ஸ் வந்து நிறைய வந்துச்சு. அது மட்டும் இல்லாம நான் வேற வீடியோஸ் போய் பார்த்தாலுமே கூட அதுலயும் இவ்வளவு சப்போர்ட் வந்து அதாவது ஒரு பிஜேபி ஆதரவோட நிக்கிற ஒரு கேண்டிடேட்க்கு ராமநாதபுரம் தொகுதியில இவ்வளவு சப்போர்ட் கிடைச்சு நான் இதுவரை பார்த்ததே இல்லை. அவ்வளோ சப்போர்ட் வந்து கிடைக்குது. முஸ்லிம்ஸும் முக்குலத்தோரும் மாமா மச்சான் அப்படின்ற மாதிரி பழகுறதுனால இப்போ நான் வந்து என்ன கணிப்பு வச்சிருந்தேன்னா நவாஸ்கனிக்கு விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நான் நினைச்சு வச்சிருந்தேன். இருந்தாலும் இவங்களோட அந்த ரிலேஷன்ஷிப்னால ஐயா ஓபிஎஸ்க்கும் வந்து முஸ்லிம்ஸ் ஓட்டு வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தேகப்பட வேண்டியதாகவும் இருக்கு. ஏன்னா நவாஸ்கனி அவர் வந்து ஏன் முஸ்லிம்ஸ் ஓட்டு போகும்னா, ஆக்சுவலா அவர் ஒரு முஸ்லீம். அது மட்டும் இல்லாம ஏன் ஓட்டு போகாது அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, அவர் வந்து நிறைய வந்து தொகுதிக்கு செய்யறேன், தொழிற்சாலைகள் கொண்டு வர்றேன், ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் இப்படி இருக்கிறதை இப்படி பரட்டி போடுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தா கூட எப்படி வறண்ட பூமியா இருந்துச்சோ அதே மாதிரி இன்னும் வறண்டு போன ஒரு பூமியா தான் ராமநாதபுரம் மாவட்டம் வந்து இருக்கு. இதை வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து மாத்துவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பிஜேபி நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. பிஜேபி ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்துட்டா நிறைய தொழிற்சாலைகள் வரும், ஏர்போர்ட் வரும், துறைமுகங்கள் வரும் இப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில வந்து பிஜேபிக்கு வந்து சப்போர்ட்டா பிஜேபியோட ஆதரவாளர்களும் பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர்களும் வந்து ரொம்ப அவங்க வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ போன வீடியோல நான் நவாஸ்கனி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னேன். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் பார்த்தோம்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் நம்மளோட கருத்து கணிப்பு வந்து தெரியுது. ஆனா இந்த தடவை சரியான போட்டி, இவங்களும் சளைச்சவங்க இல்லை, இவங்களும் சளைச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ஓட் பேங்க் வந்து பக்காவா பேக் பண்ணா வச்சிருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ள இதுக்கான ரிசல்ட் தெரிஞ்சவங்க யார் ஓட்டு யாருக்கு போயிருக்கு, அது மட்டும் இல்லாம 5 பன்னீர்செல்வங்கள் பிரித்து எடுத்த ஓட்டையும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா மக்கள் இங்க போனோடனே, அதாவது ஆக்சுவலா நான் வந்து படிச்சவன் தான், எனக்கு நல்லா ஓரளவுக்கு விவரம் தெரியும். இருந்தாலுமே இங்க போனோடனே நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகுது, எதுல ஓ பன்னீர்செல்வம் அப்படின்ற மாதிரி நம்ம தேட வேண்டியதா இருக்கு. இப்படிப்பட்ட நம்மளே இவ்வளவு தடுமாறும் போது கிராமத்துல இருந்து வர்ற மக்கள் வந்து அதை வந்து எப்படி வந்து டக்குன்னு ஃபேஸ் பண்ணி ஓட் போட்டு, அது மட்டும் இல்லாம நம்ம மக்கள் எப்படின்னா அந்த ஓட் போட போன பூத்துக்குள்ள போனோடனே அவங்களுக்கு வந்து ஒரு பதட்டம் வரும். அந்த பதட்டத்துல எப்படி கரெக்டா பார்த்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் ஜெயிப்பா அப்படின்றத. நீங்க வந்து எப்பவும் போல போன வீடியோ கீழே கமெண்ட் பண்ண மாதிரி இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க யார் வருவா அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்ச ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் நிறைய ஆதரவாளர்கள் வருவீங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் லைக் பண்றேன். பாய்.